திராவிடர் கழகத் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களின் பிறந்தநாள் விழா மழையின் காரணமாக 7.12.2024 முற்பகல் 10 மணி அளவில் சென்னை பெரியார் திடலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பெரியார் பெருந்தொண்டர்களான 105 வயது பெங்களூரு வி. வேலு, 103 வயது ஆத்தூர் ஏ.வி. தங்கவேல், 102 வயது பொத்தனூர் க. சண்முகம் ஆகியோர் பாராட்டப்பட்டு விருது வழங்கப்பட்டது. தி மாடர்ன் ரேஷனலிஸ்ட் ஆண்டு மலரும் தந்தை பெரியாரின் வாழ்க்கை வரலாறு 8ஆம் பாக நூலும் வெளியிடப்பட்டது. நூல்கள் குறித்து கருத்தரங்கம் நடைபெற்றது. தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை பாராட்டி பீட்டர் அல்போன்ஸ் உள்பட பலர் உரையாற்றினார்கள். நிகழ்ச்சியின் இறுதியாக தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் நெகிழ்ச்சி உரை ஆற்றினார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருந்து தோழர்கள் வந்திருந்து நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். கழக பொருளாளர் வி. குமரேசன் அவர்கள் நன்றி உரை ஆற்றினார்கள்.
போட்டுக் கொண்டு வந்திருக்கிறோமே தவிர வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் எதை செய்தாலும் வெளிப்படையாக சொல்லக்கூடியவர்கள். இந்த இயக்கம் ஒரு இனவெறி இயக்கம் அல்ல. மிக முக்கியமாக யாருக்காவது சந்தேகம் இருந்தா TJS George என்று சொல்லக்கூடிய அந்த ஜார்ஜ் அவர்கள் மிக தெளிவாக ஒரு கட்டுரை இந்து பத்திரிகையில எழுதுகிற நேரத்தில் அவர்கள் பெரியாரை பற்றி கேட்ட நேரத்தில் இந்து பத்திரிகையில மிகப்பெரிய அளவிற்கு கட்டுரைகள் இருக்கிறார்கள். யாரை? TJS George என்று அவர் சொல்றார். மூத்த பத்திரிகையாளர், ஆய்வாளர், சமூக ஆய்வாளர். அவர் சொல்றார், முதல் முதல்ல இந்த இயக்கம் ஆரம்பிச்சது போறதை பார்த்தா இது எங்கே ஒரு இனவெறி இயக்கமாக மாறிவிடுமோ என்ற ஐயம் எங்களை போன்றவர்களுக்கு இருந்தது. மாண்டாம் ஏன் கேட்டா மற்றவர்கள் அது மாதிரி ஆக்குனாங்க. பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் சொல்லும் போதே அதுக்கு வேற விதமான ஒரு வர்ணத்தை பூசினாங்க, அப்ப காட்டினாங்க. ஆனா அதே நேரத்தில் அவர் எழுதுறாரு, பெரியார், அண்ணா, கலைஞர் இவரெல்லாம் பார்த்த உடனே இல்லை, அது ஒரு கலாச்சார பாதுகாப்பு இயக்கம் என்பதை மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள். ஆகவே அந்த இயக்கம் சாதாரணமான இயக்கம் அல்ல, மிகப்பெரிய அளவிற்கு என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே நண்பர்களே, நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவசியம் வரும்போது தெளிவாக்குவோம். மிக முக்கியமாக அந்த அடிப்படையில இன்றைக்கும் திராவிட இயக்கத்தை நீங்கள் அசைக்க முடியாது. காரணம் என்னன்னா, இதுவரை நீதிக்கு முன்னால சத்திரமூர்த்திகள் சொன்னார்கள், அன்றைக்கு இருந்தார்கள், அன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு. இன்றைக்கு ராகுல் காந்தி காங்கிரஸ் இருக்கிறத அது வித்தியாசமானது, அது சமூக நீதி. தந்தை பெரியார் காஞ்சிபுரத்தில் எதை சொல்லிவிட்டு வெளியே வந்தார்களோ, அந்த எதை சொல்லிவிட்டு வெளியே வந்தார்களோ அதை அப்படியே இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிற அளவுக்கு வந்திருக்கிற ஒரு இளம் தலைவர் இருக்கிறார் என்றால் அவர்தான் பெருமதிப்பிற்குரிய, பாராட்டப்பட வேண்டிய, பின்பற்றப்பட வேண்டிய ராகுல் காந்தி அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு. ஆகவே அவர் தெளிவா சொல்றார், 50% தாண்டி போயிருந்து சொன்னார். வழிகாட்டினது யாரு? 69% இங்க இருக்கு, மிக முக்கியமா. அதே மாதிரி நண்பர்களே, ஒவ்வொரு துறையிலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு இந்த வாய்ப்புகள், இந்த இயக்கம், அதுதான் இந்த எங்களுக்காக அல்ல, நாங்கள் அடுத்த தேர்தலை பற்றி கவலைப்படுகிறவர்கள். மற்ற கட்சிகளா இருந்தா அடுத்த தேர்தலோட சில கட்சிகள் காணாத போயிடும். ஆனா தேர்தலை பற்றி கவலைப்படுறது அல்ல திராவிட மாடல் ஆட்சி. தேர்தல் ஒரு வாய்ப்பு, தேர்தல் ஒரு கருவி, தேர்தல் ஒரு உத்தி, தேர்தல் ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். ஆனா அடுத்த தலைமுறை மாற வேண்டும், அதுதான் மிக முக்கியம். படிக்கக்கூடாத தலைமுறையை படிக்கக்கூட கூடிய தலைமுறை ஆக்கியிருக்கிறோம். பெண் அடிமைதான், அடிமையா இருக்கிற தவிர பெண்ணுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொன்ன தலைமுறையை மாற்றி, பெண்ணே பெண்ணே திரும்பிப்பார், மற்றவர்களோடு நீ எந்த விதமான குறைபாடும் கிடையாது, உன்னிடத்தில் இருக்கிற ஆற்றலை வெளியே கொண்டு வான்னு சொல்லி சரி பகுதி வைத்து ஒரு பகுதி இயங்காது இருந்த ஒரு சமூகத்தை உடல் முழுவதும் இயங்கக்கூடியது சரிபகுதியாக ஆக்கிய இயக்கம், அந்த இயக்கத்துக்கு பெயர் திராவிட இயக்கம். எனவே அது தேர்தல், அது ஒரு வழிமுறை, அவ்வளவுதானே தவிர தேர்தல்ல நின்றாலும் வென்றாலும் சென்றாலும் இந்த இயக்கம் கொள்கை அடிப்படையாக கொண்டது நீதி கட்சி. அப்பதான் அண்ணா சொன்னார், அதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளட்டும். அண்ணாவே பதில் சொல்லியிருக்கார் ரொம்ப அழகாவே, அன்றைக்கே ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னார். இதனால ரொம்ப மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், பாதுகாக்கப்பட வேண்டும். நாங்கள் எங்களுடைய வேலை திராவிடர் கழகம் என்று சொல்வது எண்ணிக்கையில ரொம்ப குறைவா இருக்கும். நான் சொன்ன மாதிரி எண்ணிக்கையில குறைவாக தான் இருக்கும் மிக முக்கியமா. ஆனால் நாங்கள் சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் முழங்கால், ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நாங்கள் பாரும் என்ன கேட்டா, திமுகங்கிற அரசியல் கட்சியை பாதுகாக்கணுங்கிறது நாங்க ஏதோ உதவிக்கு போனவங்க அல்ல, அது எங்க இயக்கம். அந்த முதல்ல அவங்கள விட அக்கறை நமக்கு. கேண்டிடேட் தோத்து போனா ஒரு அடுத்தபடியா போயிடுவாரு. ஆனா தோத்து போனார்களேங்கிற கவலை இருக்கு பாருங்க. அந்த நபர்கள் தோல்வியா கருத மாட்டோம், கொள்கை தோல்வியாக கருதக்கூடிய நிலை வரும்போது அந்த கொள்கைக்காக 1000 மடங்கு அதை விட அதிகமாக பாடுபட வேண்டிய உணர்வு எங்களுக்கு உண்டு. காரணம், இன நலம், சுயமரியாதை நலம், பகுத்தறிவு, சமதர்மம் எல்லாமே மிக முக்கியமானது. ஆகவேதான் இதை மிரட்டலாம், உருட்டலாம், அல்லது பத்திரிகையினுடைய வெளிச்சங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு, இந்த வெளிச்சமெல்லாம் மின்மினி வெளிச்சங்கள். நீங்கள் மின்சாரத்தோடு மின்மினியை வைத்துக் கொண்டு போராடலாம் அல்லது ஒப்பிடலாம் என்று நினைத்து விடாதீர்கள். உங்களுக்கு மின்மினி அந்த நேரம், அது நேரம் வானவில் நிரந்தரம் அல்ல. புரிஞ்ச நல்ல உணர்வு வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே யூதாசுகளை நீங்கள் நம்பாதீர்கள், அதுதான் மிக முக்கியம். ஆனால் இது யூதாஸ் வந்து காட்டி கொடுத்த உடனே இயேசுநாதர் உள்ள போயிட்ட பழைய கதை அல்ல, பைபிளைய மாற்றி எழுதி புதிய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாடாக அரசியல் ஏற்பாடு இருக்கும். நன்றாக நினைவில வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே தான் தோழர்களே உழைக்கிறோம். கடைசியாக ஒன்றை சொல்லி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இந்த மாதிரி உழைக்கிறப்ப எப்படி அதுக்கு அந்த அந்த எங்களுக்கு நான் தோழர்களை வச்சு சொல்றேன். என்னன்னா நான் ஒரு நபரை சொல்லலை, நான் என்னை உருவகப்படுத்திக் கொள்வது உங்களை வைத்துத்தான், தோழர்களை வைத்துத்தான், குடும்பங்களை வைத்துத்தான் மிக முக்கியமாக. எனவே நான் இங்க வரும்போது எனக்கு 92, போகும்போது 29. மிக முக்கியமா நல்ல ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்க, அது நல்ல அளவுக்கு. அதே மாதிரிதான் எங்களுக்கு எங்கள் தோழர்களுக்கும் மிக முக்கியமாக. அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில வந்தா ஒன்றே ஒன்றுக்கு என்ன காரணம், நானே படித்தேன், ஐயா திரும்ப திரும்ப படிக்கிறவன் நான். அப்ப 86வது ஆண்டுல ஐயா சொல்றாரு, இந்த ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன், நிறைய சொல்லிட்டு வர்றாரு. நம்ம தோழர்கள் 86 வயது, உடல் நலம் இந்த மாதிரி குறைவா இருக்கு எல்லாம் பண்ணி 86வது ஆண்டு செய்தி. அவரு 95 வரைக்கும் இருந்தவர். அது வாழ வச்சாங்க அந்த மணியம்மையார் அவர்களும் இயக்க தோழர்களும் இயக்க கொள்கைக்காரர்களும், அவ்வளவுதான். என்னுடைய குருதி குடும்பம் ஒரு பகுதியில அவருடைய பங்கு இருக்கு. ஆனா அதை விட அதிகமான பங்கு கொள்கை குடும்பத்துக்கு. நம்ம சொன்னதெல்லாம் தோழர்கள் வந்து காக்குறாங்களே, நீங்க காட்டினா என்ன? வடநாட்டில இருந்து வந்து பார்த்து இந்த கருச்சட்டுக்காரங்க இதே சென்னையில வந்த மாநாட்டுல இவ்வளவு பேர் கருச்சட்டையோட வந்திருக்கீங்க, உங்களுக்கு சட்டை தைச்சு கொடுப்பாங்க, எல்லாருக்கும் பணம் கொடுப்பாங்களான்னு வடநாட்டுல இருந்து வந்தவங்க கேட்டாங்க டெலிகேட்ஸ். இல்லைங்க, பணம் கொண்டு வந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அவங்க. இன்னைக்கு எல்லாம் பணத்தை கொடுத்துட்டு தான் என்ன பார்த்தாங்க. அதுதான் மிக முக்கியம். மிகப்பெரிய அளவுக்கு பணம் வாங்குற இயக்கம் அல்லைங்க, இது பணத்தை கொடுத்துட்டு வேலை செய்யற இயக்கம். அதுவும் சாதாரண பெரியார் மாணாக்கரை பார்த்தோமே, அவர் என்ன ஒரு சாதாரண பஸ் கண்டக்டருங்க, நேரம் தவறாம கொடுத்துட்டு இருக்காங்க இந்த குடும்பத்துல என்று சொன்னா அந்த மனப்பான்மை, பணத்தை வைத்திருக்கிறவர்களுக்கெல்லாம் கொடுக்கிற மனப்பான்மை வராது, கொடுக்கிறவர்களெல்லாம் பணம் இருக்குதான்னு சொல்ல முடியாது. எது இருந்தால் இல்லையானாலும் நம்முடைய குடும்பத்தின் ஒரு பகுதி என்று நினைக்கிறார்கள் அல்லவா, அந்த தோழர்களுக்கு நான் எவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறேன், எவ்வளவு தலைதாழ்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன் நினைக்கும் போதுதான். அப்ப நான் நினைக்கும் போது ஐயா படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப பெரியார் சொல்றார், இவ்வளவு பெரிய உணர்வோடு வரும்போது மேல மேல வேலை செய்யற உணர்வு நமக்கு வருது. களைப்பு இல்லை, சோர்வு இல்லை. எத்தனை முறை எனக்கு தெரியும், கவிஞர் சொல்லுவார், ஆசிரியர் உடம்புல கத்திப்படாத இடமே இல்லை, மிகப்பெரிய அளவுக்கு. அதனாலதான் கத்திக்கிட்டே இருக்கேன் மிக முக்கியம்.
மிகப்பெரிய அளவு, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அதுல ஐயா சொல்றார் மிக முக்கியமா ஒரே ஒரு அந்த 1962 பெரியார் எழுதின ஒரு பகுதியை மட்டும் இந்த சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். பல காரணங்களால நானே என்னை இந்த உடல்நிலையை பற்றி ரொம்ப வர்ணிக்கிறார், ரொம்ப கஷ்டமா இருக்காது. நான் அந்த பகுதியை படிக்கல, அப்போ அதுல இருந்தெல்லாம் வெளியே வந்தார். அதுதான் மிக முக்கியம். இந்த காரணங்களால் நானே என்னை ஒரு கண்டம்டு மேன், வேலைக்கு பயன்பட முடியாத தள்ளப்பட்ட மனிதன் என்றே கருதி வாழ்ந்து வருகிறேன். இவ்வளவு கஷ்டம் சொல்றார். அப்ப 62 எண்ணி பாருங்க, 73 வரைக்கும் இருந்தார் ஐயா அவர்கள். ஒரு வாழ்ந்து வருகிறேன். இவ்வளவு குறைபாடுகளும் இயலாமையும் இருந்தும் மக்கள் என்னிடம் வைத்திருக்கும் அன்பும், கவனிங்க முக்கியம். இந்த இயக்கத்துக்கு என்ன மரியாதை, இந்த இயக்கத்தினுடைய பலம் என்ன, இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய இதனுடைய பிரதிபலிப்பு. இது தாய் கழகம், அது சேய் கழகம், சேய் அமைப்பு. அந்த இயக்கம் இவ்வளவு குறைபாடுகளும் இயலாமையும் இருந்தும் மக்கள் என்னிடம் வைத்திருக்கும் அன்பும் மரியாதையும் ஜன்னி வந்தவனுக்கு ஏற்படும் பலம். இந்த ஜன்னி எவ்வளவு அற்புதமான உதாரணம் பாருங்க. இந்த ஜன்னி வந்துட்டா நீங்க அதுல தெரியும், மருத்துவர்களுக்கு மற்றவர்களுக்கு தெரியும். ஜன்னி வந்தவனை போய் பிடிச்சிங்கன்னா சுலபமா பிடிக்க முடியாது. அவனுக்கு ஒரு பெரிய ஆவேசம் வந்துடும், அப்படியே முறுக்குவா பூராமே. டாக்டர் ஒரு ஆள் இல்ல, பல்ல கடிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணி இந்த மாதிரி 3-4 பேர் பிடிச்சி உட்கார்ந்துருப்பாங்க. அதை மீறி அப்படின்னு வரக்கூடிய அளவுக்கு வேகம் வரும். அது சொல்றாங்க. இந்த உதாரணம் பாருங்க. ஜன்னி வந்தவனுக்கு ஏற்படும் பலம் சகிப்புத்தன்மை போல் என் நிலை. அறியாத அளவுக்கு வேலைகளையும் பொறுப்புகளையும் நானாக மேற்கொண்டு கொண்டு தொந்தரவடைகிறவனாக வருகிறேன். ஆனால் இப்படிப்பட்ட தொந்தரவுகளால் நான் அவஸ்தைப்படாமல் இருக்கத்தக்க வண்ணம், இந்த தொந்தரவுகள் தான், அந்த தொந்தரவுகளால் நான் அவஸ்தைப்படாமல் இருக்கத்தக்க வண்ணம் நோய் தெரியாமலேயே இருப்பதற்கு டாக்டர்கள் குளோரோஃபார்ம் மயக்க மருந்து கொடுப்பது போல பணம் பண்டம் கொடுத்து உற்சாகப்படுத்துகிறார்கள். அதனாலேயே உடல் நிலை பற்றி சிறிதும் சிந்திக்காமல் தொண்டாற்றி வருகிறேன் என்று சொல்லுவேன் என்று அந்த பகுதியை சொல்றார். அது மாதிரி உற்சாகப்படுத்துறாங்க. எனக்கு எது உற்சாகம்? அது மாதிரி எப்போ கேட்டாலும் சந்தா கொடுக்கிறீர்கள், பெரியார் உலகம் கொடுக்குறீங்க, நான் பெரியார் இல்லை, பெரியார் ஆக முடியாது. ஒரே ஒரு பெரியார் தான் இருக்க முடியும். பெரியாருடைய மாணவன். பெரியாரிடத்தில் எவ்வளவு அன்பு காட்டினீர்களோ அதே அன்பு பெரியார் தந்த புத்தியை பயன்படுத்துகிற ஒரு தொண்டரிடத்திலும் நாங்கள் காட்டுவோம் என்று காட்டுகிறீர்களே, உங்களுடைய அத்துணை பேருடைய ஒத்துழைப்புக்கு நன்றிக்கு என்றும் வணக்கம். எப்போதும் களமாடுவதற்கு தயாராக இருப்போம். எப்போதும் நாம் கள வீரர்கள் என்ற உணர்வோடு பாருங்கள். நம்மளை காக்கின்ற இயக்கம் இருக்கிற தந்தை பெரியாருடைய கட்டளை அது. அந்த கட்டளையை தலைமை போட்டுக்கொண்டு இந்த ஆட்சி மாறினால் நம்முடைய சமூகத்தினுடைய நிலை என்ன, நம்முடைய மக்களுடைய வாழ்வு என்ன? மக்களை பற்றி கவனிக்கிறோம், அரசியல்வாதிகளை பற்றி நமக்கு கவலை இல்லை. இந்த மக்களை நினைக்கிற இயக்கம் இந்த இயக்கம். ஆகவே மக்களுக்காகவே பாதுகாப்போடு இருப்போம். திராவிட மாடலை பாதுகாப்பது என்பது ஒரு கட்சியை பாதுகாப்பது அல்ல, திராவிட மக்களை பாதுகாப்பது, திராவிட மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பது, திராவிட மக்களுடைய கலாச்சார பெருமைகளை பாதுகாப்பது, திராவிட மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பது, திராவிட மக்களுடைய சமத்துவத்தையும் சுயமரியாதையையும் பகுத்தறிவையும் காப்பாற்றுவது என்பதுதான் உறுதி. அந்த உறுதியை இந்த நாளில் எல்லோரும் எடுத்துக்கொள்கிறோம் என்பதற்கு எழுந்து நின்று நாம் அத்தனை பேரும் இந்த உறுதியை காப்பாற்றுவோம். அரசியலிலே தோன்றுகிற சின்ன பின்னங்களை பற்றி நாம் கவலைப்படவில்லை, மற்றவர்களை பற்றி கவலைப்படவில்லை என்று கூறி அனைவருக்கு ஏற்பாடு செய்த தோழர்கள் மற்றவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம், நன்றி. வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. திராவிடம் வெல்லும், அதனை வரலாறு என்றைக்கும் சொல்லும், சொல்லும், சொல்லும். திராவிடம் என்பது சமத்துவம், திராவிடம் என்பது சுயமரியாதை, திராவிடம் என்பது அடிமைத்தனத்தை போக்குவது, திராவிடம் என்பது துரோகத்தை துளைத்து எடுப்பது, தொலைத்து விடுவது. எனவேதான் துரோகத்துக்கு இடமில்லை, கொள்கைக்கே உண்டு. எனவேதான் திராவிட மாடல் ஆட்சியை காப்பாற்றுவது ஒரு போர் வீரரை போல கேடயமாகவும் கவசமாகவும் நிற்போம், நிற்போம், காப்போம், காப்போம், இனத்தை காப்போம், மக்களை காப்போம், உரிமையை காப்போம். நன்றி, வணக்கம்.
முன்னதாக தோழர்கள் பெரியார் உலகத்திற்கு நிதி வழங்கினர்.